மேட்ரன் ஒரு டிசாஸ்டர் ஒன்று ரிப்போர்ட் பண்ணியிருக்கணும்.
முழங்கால் மடிக்காம தூக்குங்க.
ஆக்சிடென்ட் எமர்ஜென்சி போர்டு எல்லாம் ரெடியாக இருக்குதா?
நடு நெஞ்சில தான் நோக்குது.
ஸ்ட்ரெச்சர்கள் வீல் சேர்களோட ரெடியாக வந்துருப்பாங்க. எல்லாமே பரபரப்பான ஆட்கள் கொண்டு போய்.
காதுதான் அடிபட்டு கழுத்ததுகள்ல நெஞ்சில.
வணக்கம் உறவுகளே, நாங்கள் உங்களோட யாழ் பிறதர்ஸ். இன்றைக்கு எங்கே நிற்கிறோம்டா, யாழ் போதனா வைத்தியசாலையில தான் நிற்கிறோம். இங்கே வந்து ஒரு அவேர்னஸ் வீடியோ உண்டு. விபத்து நடக்கும் போது வைத்தியசாலை எப்படி பரபரப்பாக இருக்கிறது, எவ்வளவு வைத்தியர்கள் தாதிமார் வந்து கஷ்டப்படினோம் என்றதை காட்டுறதுக்காகவும், அந்த விபத்திலிருந்து எப்படியான முதலுதவிகள் செய்யப்படுகிறது என்பதை காட்டுவதற்கான ஒரு வீடியோ தான் இந்த காணொளி பதிவாக இருக்க போகிறது. ஏன்னு சொன்னால், இப்போ எங்களோட நாட்டில் வந்து நிறைய விபத்துகள் நாளாந்தம் அதிகரித்து கொண்டே செல்லுகிறது. அப்போது வந்து இந்த ஹாஸ்பிட்டல் வந்து எவ்வளவு பரபரப்பான நிலையில இருக்கிறது, அதுக்கான ஒரு அவேர்னஸ் வீடியோ ஒன்று எடுக்கிறதுக்காக பல்கலைக்கழக மாணவர்களால் உருவாக்கப்பட்ட ஒரு நிகழ்வுக்கு தான் நாங்கள் இங்கே வந்திருக்கிறோம். ஹாஸ்பிட்டலானது என்ன நிலைமையில இருக்கிறது, எவ்வாறான வேகமான செயற்பாடுகள் நடைபெற்று அவர்களுக்கான முதலுதவிகளிலிருந்து வைத்தியங்கள் நடைபெறுகிறது என்பதை இந்த காணொலியில நாங்கள் பார்க்க போகிறோம். தொடர்ந்து எங்களோட காணொலியை பார்க்கிறார்கள் மறக்காம எங்களோட வீடியோ சப்ஸ்கிரைப் பண்ணி சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு தொடர்ந்து பெல் பட்டனை கிளிக் பண்ணிட்டு வீடியோ பாருங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம்.
Hello, good morning. எங்கே இருந்து அந்த அனர்த்தம் வந்திருக்குது? என்ன அனர்த்தம் நடந்தது? விபத்து. ஓ, எத்தனை பேர் காயப்பட்டிருக்கணுமா? ஓகே, நன்றி. கன்ஃபார்ம் தானே? தகவல் கன்ஃபார்ம் பண்ணினீங்களா? உறுதி செய்கிறேன் நான். அப்போ இங்கே வைத்தியசாலைக்கு எல்லாருக்கும் அறிவிக்கலாம். Okay okay. Good morning. Accident எமர்ஜென்சியில் இருக்கிற எனி கன்சல்டன்ட் ஒரு ஆளுக்கு போடுவீங்களே? டாக்டர் இளங்கோ இருக்கவா நம்ம டியூட்டி, அவருக்கு போடுங்க. போட்டுட்டு பிறகு கேஷுவாலிட்டி தியேட்டருக்கு மறுக்கா போட வேணாம், முதல் இங்கே போடுங்க. ஓகே.
மேட்ரன், ஒரு டிசாஸ்டர் ஒன்று ரிப்போர்ட் பண்ணியிருக்கணும், ஆக்சிடென்ட் ஒன்று. இங்கே ஒருக்கா நீங்களும் இன்னும் ஒரு செக்ஷன் மேட்ரனையும் கூட்டிக் கொண்டு இங்கே வாங்க டிரெக்டர் ரூமுக்கு. ஓகே ஓகே, நீங்கள் இப்போ 20 பேரையும் கொண்டு போங்க. நீங்களும் ஒரு ஆள் போய் அந்த அவைலபிலிட்டி ஆஃப் மெடிசின் மற்றது சர்ஜிக்கல் ஐட்டத்தை பாருங்க. முதல் ஆக்சிடென்ட் எமர்ஜென்சி போர்டு எல்லாம் ரெடியாக இருக்குதா?
ஆமாம் சார்.
எத்தனை பெட்ஸ் இருக்குது?
8 பெட்ஸ் ரிசசிட்டேஷன் எல்லா 8 பெட்ஸ் ரெடியாக இருக்குது.
ஓகே, ஆ
மற்ற ட்ரீட்மெண்ட் ஏரியாவில் 20 பெட்ஸ் ரெடியாக இருக்குது.
ஓகே.
போலீஸ் அதிகாரிகள் கூட வந்திருக்கணும். இங்கே அந்த ஆக்சிடென்ட் நடந்திருக்குன்னு ரிப்போர்ட் பண்ணின உடனே வந்துட்டு நம்ம பாருங்க, தங்களோட கடமைகளை இதாங்கிறதுக்கான என்ன மாதிரியான ஆக்சிடென்ட் நடந்திருக்குன்னு பார்க்குறதுக்காக வந்திருக்கணும் பாருங்க. உங்களை அப்படியே பரபரப்பாக மாறி இருக்கிற டீச்சிங் ஹாஸ்பிட்டல் ஜெஃப்னா நீங்கள் பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும். எங்களுக்கு வந்து எல்லாருமே அந்த தகவல் வந்து ஹாஸ்பிட்டலுக்கு கிடைச்ச உடனே எல்லாருமே ரெடியாகிடும். டாக்டர்ஸ்லேருந்து நர்ஸ்மார்லேருந்து அனைவருமே வந்து ரெடியாகி பார்த்து கொண்டிருக்கிறத நீங்கள் பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும். இப்போ அந்த ஆக்சிடென்ட் நடந்தாக்களை கொண்டு வந்து எவ்வளோ அவசர சிகிச்சையில் கொண்டு வந்து எவ்வளோ பரபரப்பாக வந்து தங்களோட பணிகளை செய்து கொண்டிருக்கணும் பாருங்க. அதை பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும். முழு டாக்டர்ஸுமே வந்து நர்ஸ்மார் எல்லாருமே வந்து அவைக்கான முதல் உதவியை கொடுத்து கொண்டிருக்கணும். அதை நீங்கள் பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும். சிகிச்சை பிரிவுக்கு வந்து நடக்கிற சிகிச்சையெல்லாம் நீங்கள் பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும்.
உடனடியாக அவைக்கான முதலுதவிகள் வழங்கப்பட்டு கொண்டிருக்கிறது பாருங்க.
மூச்செடுக்க கஷ்டம் எதுவும் இருக்குதாம்மா? மூச்செடுக்க கஷ்டமா இருக்குதா?
சும்மா வந்துருக்கு பாருங்க. அடுத்த ஒரு ஆக்சிடென்ட்ல இருந்து ஒரே இடத்துல இருந்து நிறைய பேர் ஆக்சிடென்ட் மட்டும் தான் இதில் வந்திருக்குன்னு பாருங்க. அவை உடனே உடனே கொண்டு போய் பாருங்க. எல்லா இதையும் கொண்டு வந்து எடுத்து கூட பாருங்க, கொண்டு போயிடும் பாருங்க. ஆம்புலன்ஸுக்கு இன்னும் இறங்கிலாம கூட இன்னும் ஆக்கள் உள்ளுக்கு இருக்குன்னா அதை நீங்கள் ஒரே ஒரு இடத்துல நிறைய பேர். இது இப்போ ரெண்டாவது ஆம்புலன்ஸும் வந்திருக்குது. அது வந்து இப்போ வேறு வேறு இடங்களுக்கு இதில் கொண்டு போய்க்கணும். ட்ரீட்மெண்ட் ஏரியாவுக்கு வந்து ஒரே இடத்துல வந்து இடம் இல்லாததால வந்து மேலே வச்சு காட்ட போயின்னு பாருங்க. மேலே கொண்டு போய் பாருங்க. அடுத்த மூன்றாவது ஆம்புலன்ஸ் வந்திருக்கு பாருங்க. பதட்டமான நிலையில இப்போ 6 பேர் 8 பேர் கிட்ட வந்திருக்கணும் பாருங்க. இங்கே எல்லாருமே ரெடி ஆயிட்டு பாருங்க. அவசரப்பட்டு தான் இல்லை, எவ்வளோ அவசரமா அவைக்கு இருக்கு கொண்டு போகணும்.
க்ளீன் பண்ணிட்டு நீங்க பண்ணுங்க. ஓ, பியலுக்கு பைண்டர் ஒன்று போட வேணும். பியலுக்கு பைண்டர் ஒன்று இல்லாட்டி ஒரு துணியா பண்ணாலும் சரி.
என்ன வேணும்?
பியலுக்கு பைண்டருக்கு மாஸ்டர் பைண்டர் இல்லாட்டி
நிறைய ஆக்சிடென்ட் வந்து நடந்திருக்கிறதால வந்து இப்போ பேஷண்ட்டை வந்து கொண்டு வந்து கொண்டிருக்கணும். அதை ரெடியாக நிற்கணும் பாருங்க. அடுத்த ஆம்புலன்ஸுக்காக பார்த்து கொண்டு நிற்கணும். ஸ்ட்ரெச்சர்கள் வீல் சேர்களோட ரெடியாக தான் நிற்கணும். எல்லாருமே வந்து நர்ஸ் மாதிரி எல்லாருமே அடுத்த ஆம்புலன்ஸ் வந்து கொண்டிருக்குது. அதோட வந்து இன்றைக்கு சரியான மழையாக இருக்குது பாருங்க. அந்த மழையிலையும் வந்து தங்களோட கடமைகளை வந்து நல்ல நிறைவாக செய்து கொண்டிருக்கணும். அதை நீங்கள் பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும் பாருங்க. எங்களை பாருங்க, எல்லாருமே ரெடியாக தான் நிற்கணும் பாருங்க. அடுத்த ஆம்புலன்ஸ் வருது, வந்து நாங்கள் உங்களை காட்டிக்கொள்கிறோம். அடுத்த ஆம்புலன்ஸ் பதட்டமான சூழ்நிலையெல்லாம் எல்லாரும் அமர்ந்து இருக்கணும். எல்லாரையுமே கொண்டு வந்து அடிபட்டு எல்லாரையும் கொண்டு வரணும். சிறுவர் கூட ஒரு ஆள் கொண்டு வரணும் பாருங்க. பார்க்க முடியாத அளவு ஒரு பேர விபத்து ஒன்று தான் நடந்திருக்கு. அதை நீங்கள் இதில் பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும். காப்பாத்துறதுக்காக முழு பேரும் வேற.
பெட்ஷீட் ஒன்றும் இல்லையே. என்ன வேற என்ன செய்யுது? கையில வலிக்காதுகள் தோணுதோ? இல்ல, கால் மட்டும்தான் நோகுது. ட்ரெஸ்ஸிங்க போடுங்க, ட்ரெஸ்ஸிங்க போடுங்க.
ஒரே நாளில் 60க்கு மேற்பட்ட நோயாளிகள் வந்து ஒரே நேரத்தில் ஒரு பஸ் ஒன்றில் வந்து அடிபட்டு, பஸ் ஒன்றுக்கு ஒன்று நேராக அடிபட்டு அதில் வந்து ஏற்பட்ட விபத்தின் காரணமாக நிலையில் இருக்குது. அந்த நடக்கைக்கு வந்து
ரெண்டு நிலவே.
சரி. ஓ, எக்ஸ்ரே.
Lungs okay தானே? Lungs okay தானே?
ஓ, லங்ஸ் ஓகே, அப்டோமினல் ஓகே.
நானு சொல்லுங்க, பயப்பட படுங்க.
தங்கச்சி இப்ப சரியா இல்ல? ஓகேயா? இப்ப என்ன மாதிரி கடை நோக்கு வந்திருக்கோம் தங்கச்சி? நோக்கு வந்திருக்கும், மூச்செடுக்க முடிய மாதிரி இருக்கும். ஆ, மூச்செடுக்க நோகுதோ?
பேஷண்ட் ஓகே, எக்ஸ்ரே எடுங்க, எடுத்து ராசா வந்து கிடக்கிற.
எதுல நோகுது காட்டுங்கோ. நடு நெஞ்சில தான் நோகுது. செஸ்ட் எக்ஸ்ரேயும் வேணும் இருக்கா? ஓகே.
சேச்சுரேஷன் வந்துட்டானே.
சரி, ஓ.
பெருசா காய்.
70க்கு மேற்பட்ட நோயாளிகள் வந்து இன்றைக்கு அனுமதிக்கப்பட்டிருக்கணும். அதோட இந்த ஹாஸ்பிட்டலே வந்து நீங்க பாருங்க எவ்வளவு பரபரப்பாக இயங்கி கொண்டிருக்கிறது பாருங்க. எவ்வளவு பேருக்கும் வந்து இங்க வந்து சிகிச்சை கொடுக்கறதுக்கான வசதிகள் இருக்குன்ற பார்த்தாலே பாருங்க, அவ்வளோத்துக்கு யாழ் போதனா ஹாஸ்பிட்டல்ல இடங்கள் இருக்குது. உடனடியாக எந்த மருத்துவமனையும் இப்படி பரபரப்பாக இருந்து பார்த்துருக்க முடியாது பாருங்க. இன்னொன்று அடுத்தது வந்திருக்கு பாருங்க. இவைக்கெல்லாம் ஆக்சிடென்ட் இல்லைன்னா கொண்டு நடத்தி கூட்டி கொண்டு போகக்கூடிய மாதிரி இருக்கு. கொண்டு போய் பாருங்க.
அந்த பேஷண்ட்ஸ் எல்லாம் கிரீன் பெட்டுக்கு வந்து கிரீன் ஏரியா கொண்டு வருவோம். சைன் பண்ணி கொடுப்போம். எங்களை இன்னொரு ஆம்புலன்ஸ் ஐயா நம்பர் விடுங்க.
இந்த கைகளில் நம்பர் கட்டி பேஷண்ட்டுக்கான நம்பர்கள் கட்டி உள்ள அனுப்பினா அதை நீ இதில் பார்க்கலாம் பாருங்க. எல்லாருக்குமே அந்த கைகளில் வந்து கட்டினா பாருங்க.
பேஷண்ட் மேருக்கு வந்து கட்டுறது வந்து அந்த தற்போது இருக்கிற நிலையை காட்டுறதுக்காக வந்து அந்த பேஷண்ட் மேருக்கு கையில ஒரு சிவப்பு, மஞ்சள், பச்சை, கருப்பு போன்ற ஒரு பட்டி மாதிரி கட்டினோம். அதுக்கான அர்த்தம் வந்து சிவப்பு வந்து அவைக்கு வந்து அபாயகரமான நிலை அதிகமாக இருக்கிறது தான் வந்து அந்த சிவப்பு பட்டி கட்டு ஒரு அளவுக்கானதுமாக இருக்கிறது. கருப்பு வந்து டெத் என்று சொன்ன அவர்கள் இறந்து விட்டார்கள் என்று சொல்லி சொன்ன இங்க வந்து வேலை செய்த ஒரு ஊழியர். 10க்கு மேற்பட்ட ஆம்புலன்ஸ் வந்து வந்துட்டு பாருங்க. 11வது ஆம்புலன்ஸும் இப்போ உள் நுழைஞ்சிருக்கிறது. அதுக்குள்ளேயும் ஒவ்வொரு ஆம்புலன்ஸுக்கையும் 5, 6 என்ற கணக்கில் வந்து பேஷண்ட்ஸ் வந்து கொண்டிருக்கணும். ஒரு உள்ளேருந்து வெளியில இருக்கணும். ஆபத்தான நிலையில வந்து கொண்டிருக்கிறதை நீங்கள் இதில் பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும் பாருங்க.
நிறைய வந்து வாழ்த்துக்கள். மயக்கமா இருந்து நீங்கள் உங்களுக்கு அறிவியல் தப்பிக்க ஏதாவது இருந்ததோ? எவ்வளவு நேரம்? சீட்டு வேணும் எல்லா பிள்ளைக்கும். பாஸ்தானுக்கும் வேணும். கைகளை இது தூக்கக்கூடிய இருக்கு. முழங்கால் மடிக்காம தூக்குங்க. முழங்கால் மடிக்காம தூக்கணும். மேல தூக்க இல்லாம இருக்கா? தூக்கலாம். எந்த கை? தூக்க நோய் இருக்க இதுகள்ல இல்லை. ரெண்டு கையை.
கடமையில் கூடியிருக்கும் எல்லா உத்தியோகத்தர்களுடைய கவனத்திற்கு இன்று காலையில் நடந்த இந்த டிசாஸ்டர் இப்போது அங்கிருக்கின்ற நோயாளிகள் அனைவரும் இங்கே கொண்டு வரப்பட்டிருக்கின்றார்கள். இப்போது பலர் சிகிச்சைக்கு உட்படுத்தப்பட்டிருக்கின்றார்கள். அது தவிர சத்திர சிகிச்சை கூடத்துக்கு அனுப்பப்பட்டிருக்கின்றது. ஆகவே இப்போது இனிமேல் நோயாளிகள் இங்கே அல்லது காயப்பட்டவர்கள் கொண்டு வரப்பட மாட்டார்கள். ஆகவே இந்த டிசாஸ்டர் இத்தோடு நிறைவுக்கு வருகின்றது. இருப்பினும் உள்ளே சிகிச்சை பெறுகின்றவர்களுக்கு தொடர்ச்சியாக தேவையான உத்தியோகத்தர்கள் சிகிச்சையை வழங்கவும், ஏனையவர்களில் குறிப்பிட்டவர்கள் நீங்கள் மீண்டும் உங்களுடைய வழமையான கடமைக்கு செல்லலாம். அதே சமயம் வழமையான கடமைகள் அனைத்தையும் நீங்கள் தொடருமாறு கேட்டுக்கொள்கின்றேன். சிலர் இந்த வழமையான கடமைகளை விடுத்து இங்கே வந்திருக்கின்றீர்கள். ஆகவே அவர்கள் நீங்கள் உடனடியாக உங்களுடைய கடமை ஸ்தானங்களுக்கு செல்லலாம். இருப்பினும் எங்களுடைய டாக்டர் மதிதீபனோடு தொடர்பு கொண்டு குறிப்பிட்ட அளவானவர்கள் இங்கே கடமைக்கு இருக்க வேண்டும். ஏனெனில் இந்த டிசாஸ்டரில் வந்த நோயாளிகளுக்கு இன்னும் சில சிகிச்சைகள் செய்ய வேண்டி இருக்கின்றது. ஆகவே இந்த டிசாஸ்டருக்கு எங்களுடைய இந்த வேண்டுகோளுக்கு அமைவாக பல்வேறு விடுதிகளிலே இருந்து வந்து உதவி செய்த அனைவருக்கும் நன்றிகள்.
இந்த காணொலியை நீங்கள் பார்த்துருப்பீங்க. விபத்து நடந்தால் வந்து என்ன மாதிரி சிகிச்சை அளிக்கணும், என்னென்ன பிரச்சனைகளை எதிர்கொள்ளினம்ன்றதை இந்த வைத்தியசாலை ஊழியர்கள் வந்து காட்டியிருப்பினம்.
நீங்கள் இவ்வாறு தான் எதிர்வரும் காலங்களிலும் ஒரு டிசாஸ்டர் வரும்போது கட்டாயம் நீங்கள் உடனடியாக இவ்வாறு வந்து கடமையை செய்ய வேண்டும்.
எவ்வளோ கஷ்டப்படினம்ன்றது இதில் நீங்கள் பார்த்துருப்பீங்க. இது வந்து யூனிவர்சிட்டி பிள்ளைகளால் நடிக்கப்பட்ட நாடகம்.
குறிப்பாக இங்கே எமக்காக உடனடியாக நம்முடைய தொலைபேசி அலைபேசி வருகை தந்திருந்த போலீசாருக்கும் நன்றிகள்.
இது ஒரு விழிப்புணர்வு என்பதை மறுபடியும் நாங்கள் உங்களுக்கு சொல்லிக்கொள்கிறோம். இது வந்து ஒரு விழிப்புணர்வு மட்டுமே.
உத்தியோகத்தர்கள் அனைவருக்கும் நன்றிகள்.
இது வந்து ஒரு விழிப்புணர்வுக்காக பதிவு செய்யப்படும் காணொளி.
இதை தவிரவும் சிலர் நீங்கள் வாலண்டியராக வந்து இந்த நோயாளிகளை அந்தந்த இடங்களுக்கு கொண்டு போவதற்கு உதவி செய்திருக்கின்றீர்கள். எல்லோருக்கும் நன்றி. I declare the disaster is over. Thank you very much.
இதை வந்து நிப்பாட்டுவோம். இதுக்கு பிறகு அனைவருக்கும் நன்றி. இது போலீசார் முதல் கொண்டு எங்களுடைய ஸ்டாஃப் எல்லாருக்கும் நன்றி. மிகுதியான எங்களுடைய வைத்திய சேவைகள் ஒழுங்கை நடந்து கொண்டு இருக்குது. வந்த நோயாளிகளுக்கு அது நடந்து கொண்டு இருக்குது. அதை நாங்கள் தொடர்ந்து மேற்கொள்வோம். நன்றி.
இந்த காணொலியை நீங்கள் பார்த்துருப்பீங்க. விபத்து நடந்தால் வந்து என்ன மாதிரி சிகிச்சை அளிக்கணும், என்னென்ன பிரச்சனைகளை எதிர்கொள்ளினம்ன்றதை இந்த வைத்தியசாலை ஊழியர்கள் வந்து காட்டியிருப்பினம். எவ்வளோ கஷ்டப்படினம்ன்றது இதில் நீங்கள் பார்த்துருப்பீங்க. இது வந்து யூனிவர்சிட்டி பிள்ளைகளால் நடிக்கப்பட்ட நாடகம். இது ஒரு விழிப்புணர்வு என்பதை மறுபடியும் நாங்கள் உங்களுக்கு சொல்லிக்கொள்கிறோம். இது வந்து ஒரு விழிப்புணர்வு மட்டுமே. இது வந்து ஒரு விழிப்புணர்வுக்காக பதிவு செய்யப்படும் காணொளி. இத்தோட இந்த காணொலியை நாங்கள் நிறைவு செய்து கொள்கிறோம். மீண்டும் வேறொரு காணொளி வாயிலாக சந்திப்போம். Yarl Brothers.